ரோடு இந்த மாதிரி இருந்தால் தான் வண்டி ஓட்டுறதுக்கும் ஆசையாக இருக்கும். டிராஃபிக் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். என்னைக்கு இந்த மாதிரி வரும்? எங்கே போனாலும் டிராஃபிக் ஆகிடுச்சுன்னா எரிச்சல் ஆகுது வண்டி ஓட்ட. இந்த மாதிரி ரோடு ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் ஓட்டுறதுக்கு ஜாலியாகவும் இருக்கும், ஆசையாகவும் இருக்கும். வண்டி நெரிசலாக போனால் என்ன பண்ணுறது? எவ்வளோ ஜாலியாக இருக்கும் வண்டி ஓட்ட. டென்ஷன் இல்லை, டயர்டு இல்லை. அதுவும் நைட்டு மழை நல்லா குளு குளு குளுன்னு ஏசி மாதிரி இருக்குது. நல்லா மழை பெஞ்சுது, நல்லா செம கூலிங்காக இருக்குது. பகலில் ஓட்டினா அவ்வளோதான், மனுஷனை யூரின் போக முடியாது, அந்த அளவுக்கு சூடு பாடி ஏறி சாவு அடிக்குது. எவ்வளோ எவ்வளோ அருமையாக இருக்குது பாரு இடம். நைட் டைம் ஓட்டுறதும் அதுவும் ஒரு சந்தோஷம் தான் வண்டி. பகலில் நல்லா தூங்கணும், பகல் ஃபுல்லாக நல்லா தூங்கணும், நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்டணும். ரெஸ்ட் இல்லாமல் ஜாலியாக ஓட்டலாம். பகலில் ஓட்டுறது ரொம்ப நரக வாழ்க்கையாக இருக்குது வண்டி ஓட்டுறது. நைட்டில் ஓட்டினா தான் எந்த பிரச்சனையும் இல்லை, வண்டிக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் பகலும் ஓட்டிட்டு நைட்டு ஃபுல்லாக ஓட்டுறாங்க பாரு, அவங்க தான் பாவம். ஓகே.